எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்ல ரொம்பவே பிரபலமான டெஸ்லா நிறுவனம் இந்தியாவிலையும் அவங்களோட வியாபாரத்தை எக்ஸ்டெண்ட் பண்ண போறதா ஒரு அறிவிப்பு வெளியாகிருக்கு. அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரால அவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டையும் வந்து அமைக்க போறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. இந்த சூழ்நிலையில தான் இந்தியால எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்ல முன்னணி நிறுவனமா இருக்கக்கூடிய TataMotors நிறுவனம் அவங்களோட வாடிக்கையாளர்களுக்கு நிறைய ஆஃபர்ஸையும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இந்த ஆஃபர்ஸ்ல என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, டெஸ்லா நிறுவனத்தினோட வருகை டாடா மோட்டார்ஸ்க்கு என்ன மாதிரியான ஒரு இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படிங்கறதெல்லாம் தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் இந்தியால எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தயாரிப்புல ஒரு முன்னணி நிறுவனமா விளங்கிக்கிட்டு இருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட அறுபத்தி ஓராயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி ஆறு எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அவங்க விற்பனை செஞ்சிருக்கிறதா சொல்றாங்க. இதுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பார்த்தோம் அப்படின்னா அறுபதாயிரம் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் அவங்க வந்து விற்பனை செஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. இந்த சூழ்நிலையில தான் இந்தியா மட்டும் இல்லாம உலகம் முழுக்க இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ்க்கான கிரேஸ் கொஞ்சம் கொஞ்சமா அதிகமாயிட்டே போகுது. அதுலயும் குறிப்பா அமெரிக்காவை தலைமையிடமா கொண்ட டெஸ்லா நிறுவனம் அவங்களோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை உலகம் முழுக்க எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில தான் இந்தியாலையும் அவங்களோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை வந்து விற்பனை செய்ய போறதா அறிவிக்கிறாங்க. இதுக்கு அமெரிக்காவோட அதிபரா இருக்கிற எலான் மஸ்க் அவர்களும் தன்னோட கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்தியா அதிகப்படியான வரி போடுற ஒரு நாடா இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளோட ப்ராடக்டை எடுத்துட்டு போய் விற்கிறது அப்படிங்கிறது ஒரு தப்பான முடிவா இருக்கும் அப்படின்னு எலான் மஸ்க குற்றம் சாட்டுறாரு. இப்படி ஒரு சூழ்நிலை நிலவிட்டு இருக்க நேரத்துல TataMotors நிறுவனம் இந்தியால இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸை அவங்க பக்கம் தக்க வச்சுக்கிறதுக்காக நிறைய ஆஃபர்ஸை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, TataMotors நிறுவனம் சுமார் ரெண்டு லட்சத்துக்கும் மேலான எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை விற்பனை செஞ்சிருக்காங்க அப்படின்னும் அதை செலிப்ரேட் பண்ற விதமா தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் அனௌன்ஸ் பண்றோம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அப்படி இந்த ஆஃபர்ஸ்ல முக்கியமா என்னெல்லாம் இருக்கு அப்படிங்கறத முதல்ல பார்க்கலாம். முதல்ல டாடா மோட்டார்ஸோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை நம்ம வாங்குறோம் அப்படின்னா ஜீரோ பர்சன்டேஜ் டவுன் பேமெண்ட்ல நம்மளால டாடா மோட்டார்ஸோட ஒரு இ வெஹிக்கிளை வாங்க முடியும். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்டேஜும் நீங்க இஎம்ஐ கட்டி அந்த காரையோ இல்ல அந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிளையோ நீங்க வாங்கிக்க முடியும் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. ரெண்டாவது ஆஃபர் என்ன அப்படின்னா, ஏற்கனவே டாடா மோட்டார்ஸோட எலக்ட்ரிக் வெஹிக்கிளை ஒருத்தர் வச்சிருக்காரு, அவர் அதை அப்கிரேட் பண்ணணும்னு நினைக்கிறாரு, எக்ஸ்சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவருக்கு ஐம்பதாயிரம் வரைக்கும் தள்ளுபடி கொடுக்குறாங்க. அடுத்தது டாடா மோட்டார்ஸினுடைய பெட்ரோலோ இல்ல டீசல் காரோ ஒருத்தர் வச்சிருக்காரு அப்படின்னா அவர் அங்கிருந்து டாடா மோட்டார்ஸோட எலக்ட்ரிக் வெஹிக்கிள்க்கு அப்கிரேட் ஆகணும்னு நினைக்கிறாருன்னா அவருக்கு இருபதாயிரம் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. இது மட்டும் இல்லாம டாடா பவர் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ்ல ஆறு மாசம் வரைக்கும் அவங்க ஃப்ரீயாவே சார்ஜ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆஃபரும் கொடுக்குறாங்க. வீட்லயே சார்ஜ் பண்றதுக்கான அந்த இன்ஸ்டலேஷனையும் ஃப்ரீயா பண்ணி கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரியும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு வேலிடா இருக்கும். அதுக்குள்ள யாராவது இந்த பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க அப்படின்னா அவங்க இதை பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் Tiago, Tigor, Punch, Nexon, Curvv அப்படின்னு அஞ்சு மாடல்ல எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸை விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க தான் இப்போ இந்தியால ஒரு முன்னணி எலக்ட்ரிக் வெஹிக்கிள் தயாரிக்கிற நிறுவனமா இருந்துட்டு இருக்காங்க. ஆனா டெஸ்லா நிறுவனம் ஒருவேளை இந்தியால வர்றாங்க அப்படின்னா கண்டிப்பா டாடா மோட்டார்ஸ்க்கு கடுமையான காம்படிஷனா இருக்கும். ஸோ அதை அவங்க ஃபேஸ் பண்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஆஃபர்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு பேச்சும் இருக்கு. டெஸ்லா நிறுவனமும் அவங்களோட கார்ஸை இந்தியால அறிமுகப்படுத்த போறதா சொல்றாங்க. ஸோ எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மார்க்கெட் கொஞ்சம் கொஞ்சமா அப்டேட் ஆயிட்டு இருக்கு. மக்கள் அதை அடாப்ட் பண்ணிப்பாங்களா, இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் எப்படி பாக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் நீங்க கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
ஆர்பிஐ பாண்ட் மாதிரி கொடுத்தோம்னா ரொம்ப ரொம்ப சேஃபு. ஆனால் அது எட்டு புள்ளி ஜீரோ ஃபைவ் இப்போ இன்னைக்குள்ள இதில் பார்த்தீங்கன்னா எயிட் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் இவங்க எதிர்பார்க்கறது என்னன்னா ஒரு ஒம்போதரை பர்சன்ட் கிடைக்குமா, பத்து பர்சன்ட் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. கண்டிப்பாக ப்ரைவேட் பாண்ட்ஸ் போகலாம். ப்ரைவேட் பாண்ட்ஸ்லையும் பார்த்தீங்கன்னாக்க A grade, B grade, C grade, D grade மாதிரி நாலு விதமான பாண்ட் இருக்குது. இப்போ ஏ கிரேட் கம்பெனிக்கு போனீங்கன்னாக்கா உங்களுக்கு என்ன ஆகும்னா,
என்னென்ன விஷயங்கள்லாம் நம்ம பார்த்துட்டு இன்வெஸ்ட் பண்ணணும்?
ஒரு மூணு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டா ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார். ஃபர்ஸ்ட் விஷயம் அவங்க தெரிஞ்சுக்கிறது வந்து இதுக்கு கவர்மெண்ட் பேங்கிங் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஒரே நிறுவனத்தில் கொடுக்கறது ரொம்ப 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 தவறு. ரெண்டாயிரத்தி பத்தில் இஷ்யூ பண்ணது இப்போ பார்த்தீங்கன்னா பிரின்சிபல் ரீபேமெண்ட் போது தான் எல்லாருக்கும் வந்து முழிச்சுட்டாங்க, ஆஹா வரலையே அப்படின்னு சொல்லிட்டு. ஃபிக்ஸட் டெபாசிட்லேயும் இதே ப்ராப்ளம் தான். எனக்கு எந்த விதமான நாலேஜுமே இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, சுத்தமாக நாலேஜே இல்லை அப்படின்னீங்கன்னா ரெக்கரிங் டெபாசிட் தான் இருக்கிறதுலே பெஸ்ட். இந்த மாதிரி பாண்டில் போட்டு என்டையர் கேபிட்டல் லூஸ் பண்ணுறதுக்கு அந்த ஆப்ஷன் எவ்வளவோ தேவையில்ல. இல்லை சார் எனக்கு வந்து இந்த மியூச்சுவல் ஃபண்டெலாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, சுத்தமாக பிடிக்காது, ஈக்விட்டியே அது வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் ஆர்பிஐ பாண்டுன்னு ஒன்று இருக்குது, அதை ஸ்டாகர்டாக போடுங்க. அதே மாதிரி எல்லா பணத்தையும் கொண்டு போய் ஆர்பிஐ பொறுத்தளவுக்கு நீங்கள் எல்லா பணத்தையும் ஒரே இடத்துல போடலாம்.
மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்ல முதலீடு பண்ணுங்க, மாசம் மாசம் எஸ்ஐபி போடுங்க, எஸ்டபிள்யூபில நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு எல்லாரும் சொல்றதை கேட்டு குழம்பி போயிருக்கீங்களா? இனிமேல் அந்த கவலையை விடுங்க. பொருளாதாரம் சம்பந்தமான உங்களோட சந்தேகங்கள் எல்லாத்தையும் ET Tamil ஆஃபீஸ்க்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை ஸ்கிரீன்ல தெரியிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நாங்க உங்களை நேரடியா தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்லுவோம். உங்க சந்தேகங்களை உங்களுக்கு ஃபேவரட்டான எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்கிற இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.